Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக தலைமை கழக வழக்கறிஞர் திரு suryavetrikondan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
நேற்று ஒரு விழாவில் கலந்துகிட்ட udhayanidhi அவர்கள் எல்லாரும் வந்து ரோட்ல போறவங்க கிட்ட எல்லாம் மீடியாக்கள் பத்திரிகையாளர்கள் வந்து udhayanidhi துணை முதல்வர் ஆவாரா எப்ப ஆவார்னு சொல்லி தொடர்ச்சியாக கேள்வி எழுப்புறாங்க. ரஜினிகாந்த் கேட்கிறாங்க, அவர் வந்து ஆவேசமா பதில் சொல்றாருன்னு சொல்லி ஒரு மாதிரியான தலைப்பை போடுறாங்க. அதாவது முதல்வருக்கு தெரியும் எப்போது துணை முதல்வரா என்னை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கடந்து போறாரு. ஆனா அந்த துணை முதல்வர் குறித்தான சர்ச்சை தொடர்ந்து கொண்டே வருது இல்லையா? அதாவது பவள விழாவுக்கு அடுத்த நாளே அவர் துணை முதல்வராக அறிவிக்கப்படுவார் என்று அறிவாலயம் முழுவதுமே ஒரு பரபரப்பான சூழல் காணப்பட்டுச்சு. ஆனா அவர் துணை முதல்வராக நியமிக்கிறதுல என்ன தயக்கம் தலைமைக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
இந்த கேள்வியில ஒரு பொடி வைக்கிறீங்க பாருங்க. அந்த தயக்கம் தயக்கங்கிறீங்களே, எங்களுக்கு என்னங்க தயக்கம்? தேவைப்பட்டா அவர் உடனடியா கொடுக்க போறாரு. நான் தான் ஓப்பனாவே சொல்லியிருக்கேன்ல. என்ன சார் துணை முதல்வர் கொடுத்தாதானா? ஏப்ப அவரே வந்து அது இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தெரியாதா? அப்ப அவங்கதான் சிஎம்னு. அப்புறம் என்ன இருக்கு? அவர்கிட்ட ஒரு துறையை கொடுத்தா நல்லா பாருங்க, அவர்கிட்ட ஒரு துறையை கொடுக்குறீங்க, அவரை அமைச்சராக்குறீங்க, ஒரு துறையை கொடுக்குறீங்க, ஒரு முதல்வரோட மகன்கிற ஒரு குவாலிஃபைடு ஒண்ணு, அவரு இன்னும் கையாளுற விதம் துறைய வேற விதமா கையாளுவாரு. ரெண்டு, மூணாவது அவர்கிட்ட விளையாட்டு துறையை கொடுத்தீங்க. கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணாரு? ஒட்டுமொத்தமா இந்தியாவே திரும்பி பாக்குற மாதிரி ஒரு கேள்வி ஒரு நிகழ்ச்சி ஒன்றுக்கு மோடியை போய் அவராவே இறங்கி போய் வீட்டுல கூட்டிட்டு திரும்பி கூட்டிட்டு வந்து பெரிய அளவு நடத்தி இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சார். இது ஒரு பெரிய மாற்றமா? இது அவரு மினிஸ்டரா இருக்கிறதுனால. ரெண்டாவது, அதுக்கு பின்னால பாருங்க, சவுத் ஆசியாவே திரும்பி பாக்குற மாதிரி இங்க ஃபார்முலா 4 கார் ரேஸ் நடத்தினாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஸ்போர்ட்ஸ் சிட்டி மாதிரி ஆக்கிச்சு பாருங்க. இந்த துறை விளையாட்டு துறைங்கிறது அது எவ்வளவு பெரிய இம்ப்ரூவ் ஆகி ஒரு உச்சம் பெற்ற துறை மாதிரி வந்துருக்கு பாருங்க. இது எதுக்கு தெரியுமா அந்த துறையை அவர்கிட்ட கொடுத்தோம்? அவர் ஏன் முதல்ல நீங்க அமைச்சராக சொன்னீங்க? நான் கேள்வி கேட்கிறேன். முதல்ல எல்லாரும் கேட்டோம் அவர் அமைச்சராக்குங்க அமைச்சராக்குங்கன்னு. அதுக்கு என்ன அர்த்தம்? அவர் அமைச்சர் ஆனதுனால அந்த துறை இருக்க எல்லா அதிகாரிகளும் மற்ற அமைச்சர்களுக்கு கொடுக்கறத விட அவருக்கு இன்னும் முக்கியத்துவத்தை அதிகமா கொடுப்பாங்க. அது எல்லாரும் தெரிஞ்ச ஒண்ணுதானே. இது என்ன மூடி மறைச்சி அப்படி இப்படின்னு வைக்கிறது சார்? அதிகாரம் யார்கிட்ட வேணாலும் இருக்கட்டும் சார், அது மக்களுக்கு போய் சேர வேண்டிய நேரத்துல கரெக்டா சேருதா, அதை கொண்டு கொடுக்குற இடத்துல அந்த துறை அமைச்சர் இருக்காரா, இவ்வளவுதான் சார் கொஸ்டின். அதுல ஒரு முதல்வர் குடும்பத்துல இன்னும் 2 பேர் பொறுப்புல இருந்தா கூட சந்தோஷம் தானே சார். இன்னும் அதிகாரிகள் பயந்துகிட்டு வேலை செய்ய போறாங்க. மக்களாட்சினா என்ன சார்? மக்களாட்சி இல்லைன்னா அரசாங்கம் இல்லாம போயிடும் நினைச்சீங்களா? ஆட்சி வேற அரசாங்கம் வேற சார்.
புரியுதா இல்லையா? அதுல இவங்க திமுக ஆட்சிக்கு வருது, அண்ணா திமுக ஆட்சிக்கு வருது, வந்தா என்ன, புது புதுசா மக்களோட உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி பாலிசியை இம்ப்ரூவ் பண்ணி அமெண்ட்மெண்ட்ஸ் நிறைய கொடுத்து அதுல இருந்து வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு பேர் தான் இந்த அரசாங்கம், மக்களாட்சி. அதிகாரிகள் ஒபே பண்ணுவோம். அப்படியே அது இல்லைன்னா அதிகாரிகள் அந்த பணியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. யார் இருந்தாலும் இல்லைனாலும் அரசு இயந்திரம் இயங்கிக் கொண்டே தான் இருக்கும். அதுல முதல்வர் குடும்பத்திலிருந்து ஒருத்தர் அமைச்சரா இருந்தா அந்த இயந்திரங்கள் அந்த துறை இன்னும் அதிக வளர்ச்சிக்கு போகுது. புரியுதா உங்களுக்கு? இவ்வளவுதான். அது வந்து நாட்டு மக்களுக்கு தான் யூஸ். எல்லாம் நினைக்கிறீங்க, முதல்வரோட பையன் ஏன் udhayanidhiயை அமைச்சராக்குனீங்கன்னு முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. அவர் அமைச்சராக்குறதுனாலதான் அந்த துறை இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு, சவுத் ஆசியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு நீ நம்பர் 1ல இருக்கு. ஸ்போர்ட்ஸ் சிட்டி மாதிரி சென்னை வந்துருச்சு. இதெல்லாம் அவரோட சாதனைகள் பட்டியலில் வர்றது. இதை அவரு ரொம்ப கேஷுவலா, கூலா, அழகா கையாளுறாரு. மற்ற அமைச்சர்லாம் கேரளாவுக்கு போய் பிரைம் மினிஸ்டர் போய் அவர் பார்த்து கூப்பிட்டு வர்றதுக்கு யோசிப்பாரு. அதுக்கு 10 பேர்ட்ட பர்மிஷன் வாங்குவாரு. அது இல்லாம பிரைம் மினிஸ்டர் கேட்டா பிரைம் மினிஸ்டர் உடனே பர்மிஷன் கொடுத்துருவாரா? பழைய அமைச்சர் இருந்தாரு, யார் உங்களுக்கு முன்னாள் அமைச்சர்? மெய்யநாதன் இருந்தார், விளையாட்டுத்துறை அமைச்சர். அவர் போய் உடனே டெல்லி போறதுக்கே 2 பர்மிஷனு. அது இல்லாம அங்க போய் பிரைம் மினிஸ்டர் பார்த்தா பிரைம் மினிஸ்டர் உடனே வாங்க வாங்க திறந்து வச்சிருக்கேன், உங்களை உடனே சந்திக்கிறேன்னு சொல்ல போறாரா? இதெல்லாம் சார் நமக்கு தெரியும் பிராக்டிக்கல். முதல்வரோட மகன்கிறதுனால அமைச்சர் udhayanidhi உடனே டக்குன்னு பிரைம் மினிஸ்டர் அலோ பண்றாரு, வாங்கங்கிறாரு, நல்லா ரேப்போ இருக்கு, பேசினாரு. இவரும் பிராக்டிகலா கூப்பிட்டு கேட்டாரு. அப்ப கூட இவர் சொன்னாரு, நீட்டுக்கு விலக்கு கொடுங்கன்னாரு. உடனே இல்ல அது சட்ட சிக்கல் அதிகமா இருக்கணும்னு உடனே இவர் டக்குன்னு சட்ட ரீதியாவே அதை வாங்கியே தீர்வோம்னு சொல்லி இவர் பேசிட்டு வர்றாரு. இதெல்லாம் கேஷுவல், புரியுதா உங்களுக்கு? அத மாதிரி அந்த udhayanidhi அமைச்சரோட டேலண்ட் அது. இவர் யாரையும் இல்லை, நேரா போனாரு, பார்த்தாரு, அப்பாயின்மெண்ட் கிடைச்சது, கூப்பிட்டாரு, இங்க வந்துட்டாரு. முதல்வர் பையன் அந்த இலாக்காவில இருக்காருங்கிறது ஒரு புறம், இவரோட அப்ரோச் ரெண்டு புறம். இந்த ரெண்டும் சரியா இருந்தது. தமிழ்நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டரோட ஓடிட்டு வந்துட்டு போனாரு, கேலோ இந்தியான்னு ஒண்ணு நடத்தினாரு. இதுக்கப்புறம் ஃபார்முலா 4 நடக்குது. இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ், அவர் கொடுத்த யூனிட்டி. அதனால நாங்க என்ன சொல்றோம், விரும்பி துணை முதலமைச்சர் அவருக்கே கொடுங்க. கொடுத்தா முதல்வர் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இல்ல ஆனா இப்போ
இன்னும் இவரோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி ஓடும். இவ்வளவுதாங்க. நீங்க உடனே அவரை ஏன் துணை முதல்வர் கொடுத்தா கொடுக்கலையா, கொடுப்பா, கொடுத்தா என்ன, கொடுக்கல என்ன? முதல்ல அவர் ஒண்ணு எந்த பதவிக்கும் அலையல. நாங்களே போய் தேடி போய் புடிச்சிட்டு வந்து திணிக்கிறோம். அது யாருக்காக?
அவர் இருந்தா மக்களுக்கு யூஸ்ங்கிறதுக்காக நாங்க திணிக்கிறோம்.
இல்ல, இப்ப udhayanidhi அவர்கள் வந்து 2 கோரிக்கைகளை வைக்கிறாரு. அதாவது இளம் தலையினருக்கு வாய்ப்பளிக்கணும், அதாவது ஒரு 2 இளைஞர்களை வந்து 2 இளம் எம்எல்ஏக்களை வந்து அமைச்சராக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஐஏஎஸ் பொறுப்புலையும் சரி, இளம் ஐஏஎஸ் அதிகாரிகளை தனக்கு நெருக்கமானவர்களை தன்னுடைய பார்வையில் உள்ளவர்களை ஆக்கணும்னு சொல்லி 2 கோரிக்கைகளை வந்து மேலிடத்துக்கு வைக்கிறாரு, அதாவது முதல்வரத்தில் வைக்கிறாரு. அந்த கோரிக்கைகள் இன்னும் ஒரு உடன்பாடு எட்டல, சீனியர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, சீனியர் அமைச்சர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு ஒரு சர்ச்சை இருக்குல்ல.
இதெல்லாம் யார் சார் உங்களுக்கு சொன்னது? நான் தெரியாம தான் கேட்கிறேன். இப்ப யாரு
இல்ல, அவரே ஒரு மேடையில சொல்லியிருந்தாரு இல்லையா, சீனியர்கள் எல்லாம் எங்களை கை பிடிச்சு கூட்டு போங்கன்னு சொல்லியிருந்தாரு.
நீங்க ஒண்ணு புரிஞ்சு, அவரு வந்து இளைஞரணி செயலாளர். இந்த விளையாட்டுத்துறை அவர்கிட்ட கொடுத்தீங்க, விளையாட்டுத்துறை இன்னைக்கு உலகமே திரும்பி பாக்குது. இளைஞரணி செயலாளருங்கிறது அவரோட ஒரு கட்சி பதவி. அந்த கட்சி பதவி இளைஞர்களை அடுத்து இளைஞர்களை வலுப்படுத்தணும். அதனால அவங்க அப்பா இளைஞரணி செயலாளர் இருக்கும்போது இன்னைக்கு மந்திரிகள்ல ஒரு பாதி பேர் அவங்க அப்பா கூட இருந்தவங்க. அந்த மாதிரி இவரு இளைஞர் அணிகளுக்கு நிறைய ஊக்கத்துவம் கொடுத்து இளைஞர்களை மேல கொண்டு வரணும். அப்பதான் அடுத்த தலைமுறைக்கு இந்த கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் அவர்கிட்ட கொடுத்த அருமையான டியூட்டி சார். அவர்கிட்ட ஒரு டியூட்டி இளைஞர் அணின்னு செயலாளர் கொடுத்தீங்க, அவரு இளைஞர் அணிக்கு உண்டான வேலைகளை முறையா செய்யறாரு. அதனால அதுவும் ஒண்ணு, அதுவும் அவரோட ஜாப் நேச்சர். நீங்க இளைஞர் அணிக்கு பதிலா அடுத்து அவரை தலைவர் ஆக்கிறீங்க, ஒட்டுமொத்த கட்சியை அவரே திரும்பி பார்ப்பாரு. இப்படி எடுத்துக்கோங்க.
இல்ல, தொடர்ச்சியாக சீமான், விஜய் போன்றவர்கள் வந்து இளைஞர்களை ஈர்க்கிறாங்க. அதனால udhayanidhi வந்து இளைஞர்களுக்கு திமுக முன்னுரிமை கொடுக்கணுங்கிற ஒரு வாதத்தை உள்ள கொண்டு வர்றாரு.
மன்னிக்கணும், நீங்க தயவு செய்து சீமானோட விஜயோட சேர்க்காதீங்க. ஏன்னா இவரு ஆக்கப்பூர்வமா, ஊக்கப்பூர்வமா, உணர்வு பூர்வமா ஒரு அனிதா இறந்ததுக்காக போய் மந்திரி பதவியே போனாலும் பரவாயில்லன்ட்டு நடுரோட்ல உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருந்தவர். இந்த நீட்டுக்கு கடைசி வரைக்கும் நான் ஒழிச்சு தீருவோம் ஒத்த கால நிக்கிறவர். இவரோட போய் சீமான ஒப்பிடாதீங்க. சீமா வந்து இலங்கையில பிரபாகரன் என்னை விட்டுட்டு விட்டாரு, அதனால அவர் அங்க தமிழர்களை விட்டாரு, மீண்டும் தமிழீழம் அமைச்சர் தீர்வுன்னு முதல்ல அவர் ஆரம்பிச்சது அங்க, திரும்பி அங்க விட்டுட்டு இப்ப தமிழ்நாட்டுல என்ன முதலமைச்சர் ஆக்குங்கன்னு இங்க குதிக்கிறாரு. இவர் முதலமைச்சர் ஆகிறேன்னு சொல்லி இங்க குறைஞ்சது ஒரு 500 1000 இளைஞர்கள், பல ஆயிரம் இளைஞர்களை கூட்டு போய் எஃப்ஐஆர் வாங்கி கொடுத்ததுதான் மிச்சம். சீமானை நம்பி போனவன் எவனும் இனிமேல் கவர்மெண்ட்ல வேலைக்கு போக மாட்டான். அதே மாதிரி நடிகர் விஜய் பாதி நாள் ரசிகர் மன்றம்னு சொல்லி ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 பேரா செத்துருப்பான். பால் ஊத்துறேன் கட் அவுட்ல ஏறி பால் ஊத்துறேன்னு கடைசியில 4 நாளைக்கு பால் ஊத்திட்டு ஒரு படம் ஓடலன்னு வச்சுக்கோங்க, ப்ரொடியூசருக்கு வாயில பாலை ஊத்திடுறாங்க.
ஆனா இப்ப சீமான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமா இருக்குன்னு சொல்றாங்களா? அதாவது ஒரே குடும்பத்தில இருந்து முதல்வர் துணை முதல்வர் எல்லாம் வரலாமா? இப்ப எங்களை போன்ற மக்கள் இருக்கிறாங்க, சீனியர்கள் இருக்கிறாங்க, அவங்களால ஆக்கலாமா? ஏன் ஒரே குடும்பத்தில இருந்து தான் துணை முதல்வர் வரணுமான்னு கேக்குறாரு.
யாரு வேணாலும் துணை முதல்வர் வரலாங்க. ஆனா எங்களோட தேவைங்க அவர் வந்தா இன்னும் இந்த tamilnadu அரசு இயந்திரங்கள், அரசு அதிகாரிகள் பயத்துல இன்னும் மரியாதை நிமித்தமா ஹை ஸ்பீடா ஒர்க் பண்ணுவாங்க சார்.
நீங்க முதல்ல அதை பாருங்க சார். சும்மா நாங்க வந்து பெருமைக்கு ஜாலரா போடுற கம்பெனி எல்லாம் நான் இல்ல. நான் வந்து ஐயோ துணை முதல்வர் கொடுங்க, துணை முதல்வர் கொடுங்கன்னு இதெல்லாம் ஏன்ட்ட நீங்க எதிர்பார்க்க வேணாம். ரீசனபிளா நான் சொல்றேன். நான் வந்து அவருக்கு துணை முதல்வர் கொடுங்கன்னு சொன்னா அரசு அதிகாரிகள் பயந்துகிட்டு துணை முதல்வர் 100 இடத்துக்கு போவாரு, அங்க ரோடு போடுவான். துணை முதல்வர் 10 பள்ளிக்கூடத்துக்கு போவாரு, செட்டு போடுவான். இந்த மாதிரி பல துறையும் துணை முதல்வருக்கு பயந்துகிட்டு வேலை நடக்கும். அந்த நல்ல எண்ணத்துல தான் அவரை துணை முதல்வராக சொல்றேன். இப்பயும் சொல்றேன், முதல்வர் குடும்பமே தமிழ்நாடுக்கு முதல்வர் தான். இதுக்கு மேல என்ன உங்களுக்கு வேணும்? அந்த கேட்கிற கூமுட்டைகள்லாம் இதை பதிலா சொல்லுங்க.
இப்போ senthilbalaji அவர்கள் சிறையில இருக்கிறாரு. அவருடைய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக ஹேமந்த் சோரன் ஆகட்டும், ஆம் ஆத்மில இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, கவிதா உள்ளிட்ட எல்லோருமே ஜாமீன்ல வந்துட்டாங்க. ஆனா senthilbalaji சிறையில இருக்கிறாரு, ஜாமீன் கொடுக்க மறுக்கிறாங்க. ஆளுநர் வந்து டெல்லி போயிருக்கிறாரு. ஒருவேளை ஜாமீன் கிடைத்து விட்டால் அந்த பதவி ஏற்கிறத தள்ளி போடுறதுக்காக பல்வேறு வியூகங்களை வகுக்கிறதா சொல்லப்படுது. 10 நாள் இங்க இல்லாம இருக்கணும், இல்லைன்னா வேறு வழக்குல அவரை ஜாயின் பண்ணணும்னு சொல்லி தொடர்ச்சியாக senthilbalajiக்கு மட்டும் இவ்வளவு ஒரு தடங்கள் வருது இல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டையா இருந்தது சார். அது இப்ப அதுக்கப்புறம் திரும்பி அது திமுகவோட கோட்டையா மாறிடுச்சு சார். அது மாத்தி காட்டின பெருமை முதல்வருக்கு உண்டு. முதல்வரை நம்பி வந்த செந்தில் பாலாஜிக்கு முதல்வர் கொடுத்த அனுமதியும் அதிகாரமும் அதுக்கு முறையா பயன்படுத்துது சார். இதை அவரு முறையா பயன்படுத்தினாரு. அதனால அந்த பகுதி திமுகவோட கோட்டையா மாறிடுச்சு. அதுக்கு பின்னால எப்படியாவது செந்தில் பாலாஜியில தோத்து போன அண்ணாமலை சவால் விட்டதுக்கு மாதிரி நான் இருக்க வரைக்கும் செந்தில் பாலாஜியை இங்க விட மாட்டேன், அதனால நான் வந்தே தீர்வேன்னு நின்னாரு. ஆனா அப்படி பார்த்தா கூட செந்தில் பாலாஜி கிட்ட தோத்து போன அண்ணாமலை எங்க போய் நிக்கணும்? அதே senthilbalaji ஜெயிலுக்கு போயிட்டாருன்னு அட்லீஸ்ட் அங்க கரூர்ல நின்றுக்கலாம். அதையும் விட்டுட்டு பயந்து போய் உள்ள ஜெயில இருந்தாலும் senthilbalaji மேல இருக்க பயம் அண்ணாமலைக்கு போல. உடனே கிளம்பி நேரா கோயம்புத்தூர்ல போய் நின்னாரு. நின்னும் இவர் ஜெயில உட்காந்துட்டு இவர் ஆபரேஷனை ஆரம்பிச்சு கடைசியா பார்த்தா தோத்து போனதுதான் மிச்சம். அந்த கோபம் இன்னும் பிஜேபிக்கு இருக்கு. அதனால senthilbalaji வெளியில வந்தா திமுக பழி வாங்குறதுக்காக புனைக்கப்பட்ட கேஸ்ல senthilbalaji உள்ள வச்சிருக்காங்க, இன்னும் பிணையில கூட விட விட மறுக்கிறாங்க அப்படிங்கிற கோபம்.
இல்ல அண்ணாமலை ஓகே, ஆளுநருக்கு என்ன ஒரு கோபம் senthilbalaji மேல இவ்வளவு ஒரு கோபம் பாக்குறீங்க?
அண்ணாமலை வந்து பாஜக கட்சி தலைவர்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் அண்ணாமலை, அங்கீகரிக்கப்படாத பிஜேபியோட தலைவர் RSS Ravi. RN ரவின்னு கூட சொல்ல மாட்டேன், அதனால RSS Ravi. அதனால அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த ஆளுதான் பிஜேபிக்கு 2 அசைன்மெண்ட். இந்த ஆளு ஆட்சியை முழுசா நடத்த விடக்கூடாது. அந்த அசைன்மெண்ட்ல ஆளுநர் ரவியை இங்க தமிழ்நாட்டுக்கு அனுப்புனாங்க. இங்க கட்சியை உடைச்சி கட்சிக்கு உண்டான ஆமா, வளர்ச்சியை நீ பாரு, திராவிட கட்சிகள் எல்லாம் உடைங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு அஜெண்டா கொடுத்தாங்க. ரெண்டு ஐபிஎஸ் ஒண்ணு கட்சை உடைச்சி பிஜேபி வர்றதுக்கு வழியை பாரு, இன்னொரு ஐபிஎஸ் ஆளுநர் நீ ஆட்சியை சின்ன பின்னமாக்கி அலங்கோலமாக்கி ஒருத்தனையும் விடாத, நிம்மதியா இருக்க விடாத, கெட்ட பேரை உருவாக்கு, என்ன தமிழக அரசு மசோதா கொடுத்தாலும் கையெழுத்து போடாத, கடைசி வரைக்கும் ஆட்சியை நிம்மதியா இருக்க கூடாது, அமைதி பூங்காவா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி இவர் அனுப்புனாங்க. இந்த ரெண்டு பேருமே தமிழ்நாடோட வளர்ச்சிக்கும் தமிழர்களுக்கு எதிரியா செயல்படக்கூடிய ரெண்டு பேரும். அதனால இதை படிச்சவங்க புரிஞ்சுக்கணும், இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். பாசிச பாஜகவோட சூழ்ச்சி அது. அதுக்கு ரெண்டு பேரும் ரெடியா இருக்காங்க. அப்ப senthilbalaji வெளில வந்தா மீண்டும் அமைச்சர் ஆக்கிடுவாரோ அப்படிங்கிற பயத்துல இவர் ஓடி ஓடி ஒளிகிறாரு, நடுங்கிறாரு.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.